இயேசு கிறிஸ்துவும் நானும். இன்றைய வேத வாக்கு அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து சாட்சிகளாய் இருப்பீர்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் பரத்துக்கு ஏறி போகும்போது நீங்கள் கூடியிருங்கள், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லி விட்டு போனார். நாம் சாட்சிகளாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு சாட்சி சொல்ல வேண்டும், சாட்சியாக வாழ வேண்டும் என்று விரும்புகின்றார். முதலாவது நாம் இருக்கின்ற இடத்திலே, வீட்டிலே, ஊரிலே சாட்சியாக இருக்க வேண்டும். தொடர்ந்து நம்மை சேர்ந்த மக்களுக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். அதோடு கூட நம்மை எட நம்மை இடத்தை விட்டு தூரமான இடத்துக்கு உள்ள மக்களுக்கு நாம் சாட்சியாக ஆண்டவர் நாமத்தை சொல்ல வேண்டும் என்றும், பூமியின் கடைசி பரியந்தமும் நம்ம சாட்சியாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டு போய்க்கின்றார். கடைசியான கட்டளையை கூட உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்கள் என்று சொன்னார். நம்ம அப்படி செய்வோம். Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Thanks for watching.